உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல கதிர்வேலாயுத சுவாமியினுடைய பாதார விந்தங்களை தொழுது, எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வர சுவாமியினுடைய திருப்பாதம் பணிந்து, இந்த பிரபஞ்சத்திலே மனிதனாக புறப்படுத்தவர்கள் செய்யற்கரிய சாதனைகள் புண்ணியங்கள் இவையெல்லாம் ஒவ்வொரு வகை வகையாக இருந்தாலும் கூட ஆலயம் அமைத்து வழிபாடு செய்து அதன் மூலமாக அடியார்களுக்கு இறையருளை ஏற்படுத்தி அன்புணர்வினை அவர்களுக்குள் சமரசமாக பரிமாறி அதனூடாக ஜீவகாருண்ய தத்துவத்தையும் கொண்டு வந்து இவற்றையெல்லாம் மாற்றுகின்ற செயற்பாடுகள் மனிதனுக்கு இந்த ஆலயம் அமைப்பதன் மூலமாக கிடைக்கின்றது. அந்த வகையிலே ஈழத்திருநாட்டின் தலைநகராக விளங்குகின்ற கொழும்புமா நகரிலே செக்கட்டித் தெரு என்று அழைக்கப்படுகின்ற கதிரேசன் வீதியிலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற கதிர்வேலாயுத சுவாமி பெருமானுடைய திருப்பெருங்கருணையினால் விசுவாவசு வருஷம் என்று சொல்லப்படுகின்ற இந்த வருடத்திலே எதிர்வருகின்ற 07.07.2025 அன்றைய தினம் கும்பாபிஷேகம் இடம்பெற இருக்கின்றது. அதாவது சப்ததல ராஜகோபுரத்துடனும் ராஜ கம்பீரமாக எழுந்தருளி கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்ற வகையிலே அருள்பாலிக்கும் வகையிலும் ராஜகம்பீரமாக 27 அடி உயரமான முருகன் சிலையுடனும் திரிதல விமானம் இரட்டை பஞ்சாங்க விதிமுறையுடனும் வசந்த மண்டபம், அன்னதான சாலை, அறநெறி பாடசாலை, பரிவார ஆலயங்கள், புதிதாக பள்ளியறை நல்லூர் கந்தனுக்கு இடம்பெறுவது போல ஏனைய முருகன் ஆலயங்களில் இடம்பெறுவது போல இவ்வாலயத்திலும் இந்த கும்பாபிஷேகத்தோடு பள்ளியறை பூஜை காலையும் மாலையும் நடைபெறும் என்பதையும் அவற்றையெல்லாம் உள்ளடக்கின ஈழத்து கந்தபுராண கலாசார விழுமிய பண்புகளுக்கு அமைவாக இருக்கின்ற ஆலயங்களுள் முருகன் ஆலயங்களுள் கொழும்பு மாநகரிலே இவ்வாலயமும் முக்கியத்துவம் பெறுகின்றது. அத்துடன் இந்த ஆலய பரிபாலன சபையினர் இவ்வாறு அமைக்கின்ற பக்குவத்தோடு ஆறுபடை வீடுகளையுமே கண்ணெதிரே கொண்டு வந்து இவ்வாலயத்தின் ஊடாக அந்த ஆறுபடை வீடுகளையுமே தரிசனம் பண்ணக்கூடிய வகையிலே இங்கே அமைக்கப்பட்டிருப்பது மிகவும் அன்புக்குரியதும் பெருமைக்குரியதும் அடியார்களுக்கான வழிபாட்டுக்குரியதுமாக அமைந்து விடுகின்றது. இவற்றுக்கு மேலாக இந்த கும்பாபிஷேக கைங்கரியத்தை நடாத்துகின்ற பெருமை சுன்னாகம் கதிரைமலை சிவனாலய ஆதீன குரு முத்தமிழ் குருமணி சகலாகம சங்கரகர் என்று அழைக்கப்படுகின்ற சிவஸ்ரீ நாவண்ணா சர்வேஸ்வர குருமணி அவர்களால் நடாத்தப்படுவது என்பது நாங்கள் எல்லோரும் அடையக்கூடிய பேரின்ப பெருவாழ்வு என்றான் சொல்ல வேண்டும். அதுவும் கலாநிதி சிவஸ்ரீ சோமஸ்கந்த குருமணி அவருடைய ஆசியுடனும் மயிலாடுதுறை ரவி குருக்கள் அவருடைய ஆசியுடனும் இடம்பெறுவதும் ஒரு சிறப்புக்குரிய அம்சமே. சுன்னாகம் கதிரைமலை சிவனாலய குருமணி அவர்கள் பல தர்ம கைங்கரியங்களை செய்வது அனைவருக்கும் தெரிந்ததுண்டு. அந்த வகையிலே அந்தணச்சிறார்களுக்கான சமஸ்கிருத கல்வியை புகட்டுதல், அத்தோடு இந்த சித்தாந்த ரீதியான விடயங்களை கற்றுக் கொடுத்தல், அது மட்டுமல்லாமல் ஆலய வழிபாட்டு முறைகள் இன்னொரு விடயங்களையும் அந்தண சிறார்களுக்கு நல்ல விடயங்களை கற்றுக் கொடுப்பது என்பது சாலை சிறந்தது ஒன்றே. அது மட்டுமல்லாமல் பல்வேறு இன்னும் பல ஆலயங்கள், நிறைய ஆலயங்கள் ஈழத்தில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் சென்று கும்பாபிஷேகங்கள் கைங்கரியங்களை செய்வதென்பது பெருங்கருணைக்குரியது. அண்மையிலே லண்டன் மாநகரிலே உள்ள ஈலிங் கனகதுர்க்கை அம்மன் ஆலயத்தையும் அந்த கும்பாபிஷேகத்தையும் செய்யக்கூடிய கைங்கரியத்தை பெற்றவர். அதனைப்போல் ஈழத்திருநாட்டிலே இந்த கதிரேசன் வீதியில் எழுந்தருளி இருக்கின்ற இவ்வாலயத்தினுடைய கும்பாபிஷேகமும் சிறப்பாக அமையும் என்பதோடு 2ஆம் தேதி கர்மாரம்பங்கள் ஆரம்பிக்கப்பட்டு 5/7/2025, 6/7/2025 2 நாட்களும் எண்ணெய்க்காப்பு வைபவம் இடம்பெறும் என்பதையும் அடியார்கள் இத்தருணத்திலே ஆசார சீலர்களாக வருகை தந்து இக்கும்பாபிஷேக கைங்கரியங்களில் கலந்து கொண்டு முருகனுடைய திருப்பெருங்கருணையை சிவப்பேற்றையும் பெற்றுயும் வண்ணம் வேண்டுவதோடு இதிலே உள்ள சிறப்பு கலந்து கொள்ளுகின்ற குருமார்கள் எல்லாம் சிறப்புக்குரியவர்களாக பல்வேறு அந்தன சிரேஷ்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார்கள் என்பது சாலச் சிறந்ததுண்டு. அந்த வகையிலே கதிர்வேலாயுத சுவாமி பெருமானுடைய நவகுண்டபக்ஷ பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக இடம்பெற எல்லாம் வல்ல ஈஸ்வரனை வேண்டி பாதம் பணிந்து விடைபெறுகின்றோம். ஹர நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. கதிர்வேல் கந்தவேல் பெருமாளுக்கு ரோகரா. ஓம் சிவாய.